ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் சிறப்பு, வெற்றிக்குரிய தசமி திதி, இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் சிறப்பு. நாள் ஒன்று. நவராத்திரியின் முதல் நாளில் கன்னியா பூஜை அல்லது மகேஸ்வரியின் துர்காவை பாலாவாக வணங்குகிறார்கள். இந்த நாளில் தேவி மது மற்றும் கைதாபா பேய்களை கொன்றதாக நம்பப்படுகிறது. மதுகைடபர் என்ற அரக்கர்களின் அழிவிற்கு காரணமாக விளங்கிய தேவியை அபயம், வரதம், புத்தகம், அக்கமாலை ஆகியவற்றை கொண்ட கரங்களோடு குமரி வடிவமாக அலங்கரிப்பார்கள். மல்லிகை மற்றும் வில்வம் முதன்மையாக பூஜை செய்ய பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நாளுக்கான சரியான பிரசாதமாக வெண்பொங்கல் மற்றும் காராமணி சுண்டல் செய்கிறார்கள். தோடி ராகத்தில் பக்தி எண்களை பாடுவது தேவியை பிரியப்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. மாகேஸ்வரி காயத்ரி. ஓம் ஸ்வேத வர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாயை தீமகி தன்னோ மாகேஸ்வரி பிரஜோதயாத். navaratri நாள் இரண்டு. இரண்டாவது நாளில் தேவி கௌமாரி அல்லது ராஜராஜேஸ்வரி என்று வணங்கப்படுகிறார். மகிஷாசுரனை வதம் செய்ய புறப்பட்ட தேவியை ராஜராஜேஸ்வரியாக கரும்பு, வில், மலரம்பு, பாசாங்குசம் ஏந்தியவளாய் அலங்கரிப்பார்கள். பூஜை தொடங்குவதற்கு முன்பு மக்கள் அரிசி மாவில் கட்டாக்கோலம் வரைகிறார்கள். இரண்டாவது நாளில் ஜாஸ்மின் மற்றும் துளசி வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். புளியோதரை, புட்டு மற்றும் மாம்பழங்கள் பொதுவாக நைவேத்தியமாக வழங்கப்படுகின்றன. ராக கல்யாணிக்கு இன்று ஒரு சிறப்பு முக்கியத்துவமும் உள்ளது. கௌமாரி காயத்ரி. ஓம் சிகி வாகனாய வித்மகே சக்தி அஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரஜோதயாத். navaratri மூன்றாவது நாள். தேவி மூன்றாம் நாளில் வராலி அம்பிகையாய் அல்லது வராகி என்று வழங்கப்படுகிறார். மகிஷாசுர வதம் செய்த தேவி சூலத்தை கையிலேந்தி மகிஷத்தின் தலை மீது வீற்றிருக்கும் கோலத்தில் கல்யாணி வடிவமாக அலங்கரிப்பார்கள். அரிசி மாவில் ரோஜா அல்லது தாமரை வடிவமைப்புகள் பரிந்துரைக்கப்படுகின்றன அல்லது பூக்களை பயன்படுத்துவதன் மூலம் கோலம் வரைவது நல்லதாக கருதப்படுகிறது. பூஜை செய்ய செண்பகம், சம்மங்கி மற்றும் மறிக்கொழுந்து சிறந்தவர்கள். சர்க்கரை பொங்கல் மற்றும் எள்ளு பொடி ஆகியவை நைவேத்தியமாக வழங்கப்படுகின்றன. காம்போதி ராகத்தில் பாடல்களை இன்று பாடலாம். வாராகி காயத்ரி. ஓம் மகிஷாத் வஜாய வித்மகே தண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத்.
navaratri நான்காம் நாள். நான்காம் நாள் தேவி ஒரு லட்சுமி வடிவத்தில் வணங்கப்படுகிறார். வெற்றி திருக்கோலத்தில் காட்சியளிக்கும் துர்க்கையை ஜெயதுர்க்கை என்றும் ரோகிணி துர்க்கை என்றும் அழைப்பர். சிம்மாசனத்தில் அமர்ந்து இன்னல்களிலிருந்து விடுபட்ட தேவர்களும் முனிவர்களும் செய்யும் சோஸ்திரங்களை ஏற்று அவர்களுக்கு அருள்பாலிக்கும் கோலத்தில் வீற்றிருக்கிறாள். அரிசி மாவில் படிகோலம் அல்லது படிகளின் வடிவத்தில் ரங்கோலி அச்சடாயை பயன்படுத்துதல், அரிசி, மஞ்சள் மற்றும் நெய் ஆகியவற்றின் கலவை சிறந்ததாக கருதப்படுகிறது. தேவியின் சிலையை காட்டு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் கொண்டு அலங்கரித்து வாசனை எண்ணெய்களை பூசி ரோஸ் வாட்டர் தெளிக்கவும். ஜாதி மல்லி மற்றும் ரோஸின் மனம் தேவியை மகிழ்விக்கும் என்றும் நம்பப்படுகிறது. கதம்ப சாதம், தயிர் அரிசி, பச்சை பட்டாணி மற்றும் நிலக்கடலை சுண்டல் அல்லது எலுமிச்சை அரிசியை நைவேத்தியமாக வழங்குங்கள். தேவியை புகழ்ந்து பைரவி ராகத்தில் பாடல்களை பாடுங்கள். லட்சுமி காயத்ரி. ஓம் பத்ம வாசின்யைச்ச வித்மகே பத்மலோச்சனயச்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். navaratri ஐந்தாம் நாள். நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் தேவி வைஷ்ணவி வடிவத்தில் வணங்கப்படுகிறார். துர்க்கை சுகாசனத்தில் வீற்றிருந்து சும்பன் என்ற அசுரனால் அனுப்பப்பட்ட தூதுவனாகிய சுக்ரீவன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் பாவனையில் அலங்கரிக்கப்படுகிறாள். நீங்கள் அவளை மோகினி வடிவத்திலும் அலங்கரிக்கலாம். வங்காள கிராம் மாவை பயன்படுத்தி ரங்கோலி வரையவும். பறவைகளை ஒத்த வடிவமைப்புகள் சிறந்தவை என்று கூறப்படுகிறது. பாரிஜாதம் மற்றும் முல்லை ஆகியவை இன்று பூஜைக்கு மிகவும் புனிதமானவையாக கருதப்படுகின்றன. வெண்பொங்கல், வடகம், பாயசம் மற்றும் மொச்சை பயிர் சுண்டல் இன்று வழங்குங்கள். தேவியை புகழ்ந்து ராகபந்துவராளியில் பாடல்களை பாடுங்கள். குறிப்பாக பஞ்சமா வாரணை கீர்த்தனை, வைஷ்ணவி காயத்ரி, ஓம் ஷாம வர்ணாயை வித்மகே சக்கரஹஸ்தாயை தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரஜோதயாத். navaratri நாள் ஆறு. ஆறாம் நாள் இன்று தேவி இந்திராணி வடிவத்தில் வணங்கப்படுகிறார் மற்றும் அலங்காரம் சாண்டி தேவியின் பாணியில் இருக்க முடியும். சர்ப்பராஜ ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் கோலத்தில் சண்டிகா தேவியாக தூம்ரலோச்சன வதத்திற்குரிய தோற்றத்தில் அலங்கரிக்கப்பட்டு கைகளில் அக்கமாலை, கபாலம், தாமரைப்பூ, பொற்கலசம் ஆகியவற்றை கொண்டவளாய் பிறையணிந்த தோற்றத்தில் அருட்காட்சி தருகிறாள். சிவப்பு பட்டு பயன்படுத்தி சிலையை அலங்கரித்து சிவப்பு கல் பதித்த ஆபரணங்களால் அலங்கரிக்கவும். கோலம் வரைகையில் வங்காள கிராம் மாவில் தேவியின் பெயரை எழுதுங்கள். பூஜைக்கான மலர்கள் சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். ஒளி வண்ண மலர்கள் கொண்ட ஒரு செடி மற்றும் குங்கும பூ ஆகியவை மிகவும் விரும்பத்தக்கவை. நீங்கள் பூஜைக்கு பாரிஜாதத்தையும் பயன்படுத்தலாம். தேங்காய் அரிசி அல்லது எள்ளு சாதத்தை இன்று வழங்குங்கள். நீலாம்பரி ராகம் இன்று புனிதமாக கருதப்படுகிறது. இந்திராணி காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகி வஜ்ரஹஸ்தாய தீமகி தன்னோ இந்திராணி பிரஜோதயாத். navaratri நாள் ஏழு. ஏழாம் நாள் தேவி இன்று அன்னபூரணியாக தோன்றுகிறார் என்று நம்பப்படுகிறது. சண்டமுண்டர்கள் என்ற அசுரர்களை வதம் செய்த பின் பொற்பீடத்தில் அமர்ந்து வீணை வாசிக்கும் கோலத்தில் தேவி பூஜிக்கப்படுகிறாள். இவளை சாம்பவி என்றும் அழைப்பார்கள். கோலத்தை வரையவும் மஞ்சள் சபையர் ஆபரணங்களால் தேவியை அலங்கரிக்கவும் பல பயன்பாட்டு மலர்களால் அவள் சரஸ்வதி என்று வணங்கப்படுகிறாள். பூஜை செய்ய தாழம்பூ, தும்பை மற்றும் மல்லிகை பயன்படுத்தவும். எலுமிச்சை அரிசி சிறந்தது என்றாலும் நீங்கள் இன்று வெள்ளை சாதம், கல்கண்டு சாதம் அல்லது சர்க்கரை பொங்கலையும் வழங்கலாம். சுண்டல் நைவேத்தியத்திற்கும் வழங்கலாம். அன்றைய ராகம் பிலஹரி. சரஸ்வதி காயத்ரி. ஓம் வாக்தேவியை வித்மகே விரிஞ்சி பக்தின்யை ச தீமகி தன்னோ சரஸ்வதி பிரஜோதயாத். navaratri நாள் எட்டு. எட்டாம் நாள். இந்த நாளில் தேவி நரசிம்மி அல்லது துர்கா வடிவத்தில் வணங்கப்படுகிறார். ரகத பீஜன் என்ற அரக்கனை கொன்ற பிறகு அவள் கருணாமூர்த்தியாக தோன்றுகிறாள். தாமரை வடிவமைப்பில் ரங்கோலி வரைய மலர்களை பயன்படுத்துங்கள். மரகத கற்கள் மற்றும் பச்சை பட்டு துணியை பயன்படுத்தி சிலையை அலங்கரிக்கவும். ரக்தபீஜன் வதைக்கு பின் கருணை நிறைந்தவளாய் அமர்ந்த கோலத்தில் அலங்கரிக்கப்படுகிறாள். இந்த கோலத்தில் அஷ்ட சித்திகளும் புடைசூழ வீற்றிருக்கிறாள். இன்று பூஜைக்கான மலர்களில் ரோஸ், சம்பங்கி, பால் சாதம் அல்லது பாயசன்னம் மற்றும் அப்பம் ஆகியவை நைவேத்தியமாக உள்ளன. இன்று புன்னக வரளியில் பாடல்களை பாடுவது நல்லதாக கருதப்படுகிறது. துர்கை காயத்ரி. ஓம் மகிஷா மர்தின்யை வித்மகே துர்கா தேவியை தீமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். navaratri நாள் ஒன்பது. ஒன்பதாவது நாள் நவராத்திரியின் கடைசி நாள். சாமுண்டி தேவிக்கு அம்பு, வில், அங்குஷம், சோளம் போன்றவற்றை லலிதா பரமேஸ்வரி வடிவத்தில் அலங்கரிக்கவும். கரங்களில் வில், பாசம், அங்குஷம், சூலம் ஏந்தியவளாய் சிவசக்தி வடிவமாகிய காமேஸ்வரியாய் காட்சி அளிக்கிறாள். இது அரக்கர்களை அழித்த தோற்றமாகும். வாசனை பொடிகளை பயன்படுத்தி இந்த ஆயுதங்களின் வடிவமைப்புகளை வரைந்து தேவியை வைர நகைகளால் அலங்கரிக்கவும்.
இன்று தாமரை மற்றும் மறிக்கொழுந்து ஆகியவற்றை பயன்படுத்தி பூஜை செய்வது நல்லதாக கருதப்படுகிறது. எள்ளு சாதம், கடலை சுண்டல் அல்லது அக்கார வடிசலை நைவேத்தியமாக வழங்கலாம். இன்று ராக வசந்தாவில் பாடல்களை பாடுவது நல்லதாக கருதப்படுகிறது. சாமுண்டி தேவி காயத்ரி. ஓம் கிருஷ்ண வர்ணாயை வித்மகே சூலஹஸ்தாயை தீமகி தன்னோ சாமுண்டா பிரஜோதயாத். விஜயதசமி navaratri பத்தாவது நாள் அம்பிகை கடைசியாக விஜயதசமி நாளன்று அம்பிகை விஜயாவாக அருளாசி தருகிறாள். படிக்கோலம் போட்டு ரோஜா, அரளி, மல்லி, செம்பருத்தி பூக்கள் கொண்டு அர்ச்சித்து சர்க்கரை பொங்கல், இனிப்புகள், வடை, சுக்கும் வெல்லமும் சேர்த்த கலவை, நீர்மோர், பால் பாயசம், காராமணி சுண்டல் நிவேதனம் செய்யலாம். அன்னைக்கு உரிய திதி தசமி. விஜயா காயத்ரி. ஓம் விஜயா தேவியை வித்மகே மகா நித்யாயை தீமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். ஒன்பதாம் நாள் சாமுண்டியாக தோற்றம் கொள்கிறாள் அன்னை. இன்றைய தினம் பால் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். தாமரை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்யலாம். இத்துடன் நித்தம் ஒரு சுண்டலால் நிவேதனம் செய்து நவகிரகங்களை சாந்தப்படுத்தி அவற்றின் நன்மைகளை பெறலாம். முக்குண தேவியர் ஆதிபராசக்திக்கு ஆயிரம் ஆயிரம் வடிவங்களும் பெயர்களும் உள்ளன. இதில் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகியவை முக்கிய வடிவங்கள். மனிதனுக்குரிய குணங்களான சத்வம் மென்மை, ரஜோ வன்மை, தமோ மந்தம் ஆகிய மூன்றின் அடிப்படையில் தேவியர் அமைந்துள்ளனர். சத்வம் கொண்டவளாய் லட்சுமியும், ரஜோ கொண்டவளாய் சரஸ்வதியும், தமோ குணம் கொண்டவளாய் பார்வதியும் இருக்கின்றனர். எல்லா குணங்களும் ஏதாவது ஒரு சமயத்தில் மனிதனுக்கு உதவுகிறது. எனவேதான் மூன்று தேவியரையும் நாம் வழிபடுகிறோம். வெற்றிக்கு ஒழுக்கம் முக்கியம். சிவபக்தனாக ராவணன் தினமும் கோவிலுக்கு சென்று சிவபார்வதியை வணங்குவது வழக்கம். பக்தியோடு இருந்தாலும் ஒழுக்கத்தை அவன் பின்பற்றவில்லை. ராமன் தேவி மந்திரத்தை ஜெபித்து navaratri விரதம் பார்வதி மேற்கொண்டார். அவருக்கு துர்க்கையாக காட்சியளித்த பார்வதி யுத்தத்தில் வெற்றி கிடைக்க அருள் புரிந்தாள். ராவணனை வெற்றி கொண்ட தினத்தையே வடமாநிலங்கள் சிலவற்றில் விஜயதசமியாக மக்கள் கொண்டாடுகின்றனர். வெற்றிக்கு ஒழுக்கம் முக்கியம் என்பதை காட்டும் நாளாக விஜயதசமி அமைந்துள்ளது. வெற்றிக்குரிய தசமி திதி. எந்த செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்றே அனைவரும் விரும்புவர். அவ்வெற்றியை நமக்கு தந்தருளும் நாளே விஜயதசமி. கல்வி கலைகளை கற்க விரும்புபவர்கள் இந்நாளில் தொடங்குவது வழக்கம். இந்நாளில் குழந்தைகளுக்கு எழுத்து பயிற்சி தொடங்கினால் கல்வியில் சிறந்து விளங்குவர். படிப்பு மட்டுமல்லாமல் சுப விஷயங்களையும் இன்று தொடங்கினால் எளிதில் வெற்றி பெறலாம். இன்று தேவி விஜய வடிவத்தை தேவி எடுக்கிறாள். சிறப்பு பூஜைக்கு மல்லிகை மற்றும் ரோஜா பயன்படுத்தப்படலாம். சர்க்கரை பொங்கல் மற்றும் பிற இனிப்புகளை நைவேத்தியமாக வழங்கலாம். navaratri பூஜையில் கன்னிகைகளையும் சுமங்கலிகளையும் சக்தியாக வழிபடுவது சிறப்பு அம்சமாகும்.
இரண்டு வயது முதல் பத்து வயது வரையுள்ள பெண்களை குமாரி, திருமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, காளிகா, சண்டிகா, சாம்பவி, சுபத்ரை, துர்க்கை என்ற பெயர்களில் பூஜிக்கிறோம். சுமங்கலிகளை அழைத்து பூஜை நிறைவு பெற்றதும் வெற்றிலை பாக்கு மங்கள பொருட்களுடன் நைவேத்தியம் செய்த பிரசாதத்தையும் கொடுத்து உபசரித்து அனுப்ப வேண்டும். சரஸ்வதி பூஜை அன்று ஆயுத பூஜையும் செய்யப்படுகிறது. ஆயுதம் உபயோகிப்போர், படிப்பு எழுத்து தொடர்புடையவர்கள் தாங்கள் உபயோகிக்கும் கருவிகளையும் புத்தகங்கள், எழுதுகோள் போன்றவற்றையும் பூஜையில் வைக்கிறார்கள். ஞானம் தரும் அயக்ரீவரை முதலில் பூஜித்து பின்னர் சரஸ்வதி பூஜை செய்கிறார்கள். வெண்தாமரையில் அமர்ந்து வெள்ளாடை அணிந்து திருக்கரங்களில் அங்குஷம், வில், வஜ்ரம், கமண்டலம், சுவடி, வீணை, ஸ்படிகமாலை ஆகியவற்றுடன் பளிங்கு மேனியலாய் திகழ்கிறாள் சரஸ்வதி. சரஸ்வதி கிருஷ்ணனின் முகத்திலிருந்து தோன்றியவள் என பிரம்ம வைவர்த்த நூலும் சிவசக்தி என்று கூர்ம புராணமும் கூறுகின்றன. சரஸ்வதி பூஜை அன்று சரஸ்வதி அஷ்டோத்திரம், சகலகலா வல்லி மாலை போன்ற சரஸ்வதி வழிபாட்டு நூல்களை பாராயணம் செய்வர். அன்று புத்தகத்தை படிப்பதோ ஆயுதங்களை பயன்படுத்துவதோ இல்லை. பூஜையில் வைக்கப்பட்ட கருவிகளை மறுநாள் விஜயதசமி அன்று புனர்பூஜை செய்த பின்பே எடுத்து பயன்படுத்துவர். ஒன்பது இரவுகள் சக்தியாக விளங்கிய தேவி பத்தாம் நாள் சிவனுடன் அர்த்தநாரியாகி விடுகிறாள் என்பது ஐதீகம். மகிஷாசுரனை அழிக்க பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரும் ஓர் உருவமாக துர்கா தேவியாக உருவெடுத்து ஒன்பது நாட்கள் விரதமிருந்து பத்தாம் நாள் மகிஷாசுரனை வென்று மகிஷாசுர மர்தினியாக வெற்றியின் திருவுருவமாக அருள்பாலிக்கிறாள். விஜயதசமி அன்று அரச குடும்பத்தினர் வன்னி மரத்தடிக்கு சென்று அம்மரத்தை வழிபட்டு கோவில்களில் அம்பு போடும் உற்சவம் நடத்துவார்கள். பொதுவாக வன்னி மரம் துர்காதேவியின் அம்சமாக கருதப்படுகிறது. ஆகவேதான் வன்னிமர வழிபாடு துர்காதேவி வழிபாடாக நடத்தப்படுகிறது. வன்னி மரத்தை பூஜிப்பவர்களின் பாவங்கள் விலகும், சத்ருக்கள் அழிவர் என்பது நம்பிக்கை. விஜயதசமி அன்று புனர்பூஜை செய்து வன்னி மரத்தை வணங்கி மகிஷாசுரமர்தினியை வழிபட்டு அவளருள் பெறலாம். நவராத்திரியின் போது நிகழ்த்தப்படும் ஜபம், கோஷங்கள் மற்றும் தியானம் ஆகியவை நம் ஆவியுடன் நம்மை இணைக்கின்றன. ஆவியுடன் தொடர்பு கொள்வது நமக்குள் நேர்மறையான குணங்களை தூண்டுகிறது மற்றும் சோம்பல், பெருமை, ஆவேசம், பசி மற்றும் வெறுப்புகளை அழிக்கிறது. எதிர்மறை உணர்ச்சிகளின் வடிவத்தில் மன அழுத்தம் அளிக்கப்படும் போது உருமாறும் ஒன்பது இரவுகளின் ஆழ்ந்த ஓய்வை நாம் அனுபவிக்கிறோம். வெற்றிக்குரிய தசமி திதியும் வன்னிமர வழிபாடும். விஜயதசமியில் வன்னி மரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வர வருடம் முழுவதும் துன்பம் அணுகாது. வன்னி இலை காய்ச்சல் அகற்றும், சளி அகற்றும், நாடி நடைகளையும் உடல் வெப்பத்தையும் கூட்டும். வன்னி மர இலை பட்டை, காய், வேர் என சமூல பொடியை தினம் பாலில் தேநீர் போல் அருந்தி வர வாதம், கபம், சளி தோஷம், காணாக்கடி, சொறி ஆகியவை தீரும்.
இந்த navaratri சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.